டேய் டேய் அட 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 அடிக்காதடா. ஐயோ ஐயோ டேய் டேய் நில்றா. ஸோ இதாங்க நம்ம புதுசாக வாங்கின Suzuki Access one twenty five. So இப்போ இந்த வண்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைலேஜ் செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு வச்சிருந்தேன். நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு இதை மைனஸ் பண்ணி வச்சிருந்தேங்க. ஜீரோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி வச்சிருந்தேங்க. இப்போ வந்து டைம் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்னே கால் ஆச்சு. நம்ம இப்போ போய் எவ்வளோ மைலேஜ் தருதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துருவாங்க, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குல்ல. ஸோ பக்கத்தில் பாருங்கள், அதோட பயங்கரமாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து அவனியாபுரம் தான் போக போகிறோம். அங்கே தான் போய் நம்ம இப்போ மைலேஜ் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். போகிற வழியில தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வீடு இருக்குது. அவனை வந்து நம்ம கூப்பிட்டு போவோமா? இருங்க கூப்பிட்டு பார்ப்போம். மாப்பிள்ள எங்கே இருக்க? தூங்கிட்டு இருக்கியா? சரி நான் உன் வீட்டுக்கிட்ட வரேன், கிளம்பி ரெடியாரு. ஒரு இடத்துக்கு போகிறோம், முக்கியமான இடத்துக்கு, நீ ரெடியாரு. சரிடா போன வை. நாய் தூங்குறக்காண்டி பொய் சொல்லுது என்கிட்ட. இவனை நிம்மதியாக இருக்க விடக்கூடாது, இவன் தூக்கத்தை கெடுப்போம். இருங்க ரைட்டா வீட்டுக்கிட்ட வந்துட்டோங்க. அவன் வண்டி வெளியே நிற்கிது பார்த்தீங்களா? இதான் அவன் வண்டி. கட் பண்ணி விட்றாங்க. ஏய் கதவை திறடா. இப்போ நீ கதவை திறக்கிறியா இல்லை கதவை உடைக்கவா? அப்புறம் வீட்டை காலி பண்ணுற சுச்சுவேஷன் வந்துரும்டா. வா போவோம். சரிடா வாடா வாடா. தலைவன் இப்போ தூக்கத்தில் இருக்கியான், கொஞ்ச நேரம் கத்த விட்டேன்னா வெடா வெடான்னு ஆகி போயிருவியான். போகிற வழியில காலேஜ் இருக்கும்டா, பிள்ளைங்களாம் நிறைய பிள்ளைங்க இருக்கும், வா போயிட்டு வருவோம். ஏ
டைம் ஆச்சுன்னு சொன்ன.
ஆமாம் டைம் ஆயிடுச்சு. நான் இவ்வளோ லேட்டாக ஆக்குற? காலேஜெல்லாம் விட்டு அப்புறம் போயிடுவாங்க பார்த்துக்கோ. அங்கே போனோடனே பிள்ளைகளை பார்க்குறோம், அதில் உனக்கு ஏதாச்சும் ஒரு பிள்ளை செட் ஆகுதான்னு பார்க்குறோம். அப்படி உனக்கு செட் ஆகலைன்னு வச்சுக்கோவே, நான் பொம்பளையா மாற மாட்டேன்டா, பொம்பளை பொறிக்கு நாயே.
நீ பொம்பளையாமா? ஆ
ஆமாம் ஏதோ வேலை இருக்குன்னா
இருக்கே, கூப்பிட்டேல கூப்பிட்டேன், மற்றபடி எந்த ஒரு இதுலையும் கிடையாது.
நான் கூப்பிட்டேன்ற ஒரே காரணத்தினால வந்திருக்கேன். சரி இறங்கி போடா, நான் கூப்பிட்டேன்றனால வந்தேன். இப்போ நானே சொல்கிறேன் போ.
இருக்கட்டும் மாப்பிள்ள, வா. வண்டியை பாடுறாரே.
ஏண்டா
ஞாயிற்றுக்கிழமைடா. ஞாயிற்றுக்கிழமை எப்படி காலேஜ் இருக்கும்?
டேய் இருக்கும்டா, பொய் சொல்லலடா, உண்மையை தான்டா சொல்கிறேன்.
எந்த காலேஜ் உனக்கு இருக்கு?
இருக்கும்டா காலேஜ், கவு காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்கும்டா.
எந்த காலேஜுமே இருக்காரா? கவு காலேஜா?
ஆமாம்
கவு காலேஜ் எங்க இருக்கு?
கவு காலேஜ் தெரியாதா? இத்தனை நாள் மதுரையில் இருக்க நீ நானுக்கிட்டு சாவுடா போயிட்டு. மதுரை காலேஜ் இருக்குல்ல, அது பக்கத்தில் தான் இருக்கு. கவு காலேஜ் போகிறோம், பிள்ளைய பார்க்குறோம், கம்மிட் ஆகுறோம். ஆ இருக்கும்டா, ஞாயிற்றுக்கிழமை தான்டா மெயினாக வச்சிருப்பாங்க அங்கே. ஏன்னா அப்போ தான் எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பாங்க. நான் இப்போ தான்டா ஒரு பிள்ளைகிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன்.
எங்கயா?
ஆமாம் நாளைக்கு சொல்கிறேன்னு இருக்கு. உனக்கு இப்போ ஒரு பிள்ளைய பார்க்குறோம், ப்ரப்போஸ் இப்போயே பண்ணுறோம், நாளைக்கே கல்யாணம் முடிக்கிறோம், நைட்டே ஊருக்கு அனுப்பி விட்றோம் உன்னைய, எங்கிட்டாச்சும் போயிட்டு வாடாட்டு. ஈத்தாக்கில் அந்த பாலம் இருக்குல்ல, பாலம் கீழே இறங்கி நைட்டு வளர்ந்தோன்னா கவு காலேஜ் தான். வெயிட் பண்ணுவோமா இங்கேயே?
வேணாம், நம்ம காலேஜ் கிட்டே போவோம்.
காலேஜ் கிட்ட பற்றிக்கு வேணாம். நான் சொன்னேன்ல ஒரு பிள்ளைகிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டு, அந்த பிள்ளையோட அண்ணன் எங்கே தான் அருமையா அந்த பிள்ளையை பிக்கப் பண்ண.
நான் போறேன்.
நீ போனா அடிப்பாய பரவாயில்லையா? வேணா ஒன்று பண்ணுவோமா, இன்னும் டைம் இருக்குது இவங்க வரதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோன்னா, நைஃப் காலேஜ்னு ஒன்று இருக்குது.
அப்படின்னா
நைஃப் காலேஜ்னா நல்லா சத்தமாக கத்தி படிப்பாங்க அப்படின்றதுக்கு தான் அதுக்கு பேர். ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னு வச்சுக்கோ, ஆனால் நைஃப் காலேஜோட ஹாஸ்டல் இருக்கும். போனோன்னா பார்க்கலாம். இவங்களை விட இவங்களை அப்புறம் பார்த்துக்கலாம், இவங்களாம் வேஸ்ட்டு, இவங்களையாச்சும் ரோட்டில் தான் பார்க்க முடியும். புரியுதுல உனக்கு? கை கொடு.
எடு வண்டியை.
நைஃப் காலேஜ் வந்து ரைட் சைடு காளவாசல் சைடு இருக்கும். நம்ம இப்போ போகிற வந்து கிளைஃப் காலேஜோட ஹாஸ்டலுக்கு போகிறோம். திருப்பரங்குன்றம் பக்கத்தில் தான் நைஃப் காலேஜோட ஹாஸ்டல் இருக்குது. அங்கே போனால் தான் நம்மளுக்கு வந்து வாழ்வுனா வாழ்வு, அப்படி ஒரு வாழ்வு வந்து நம்மளுக்கு இருக்கும். மெயினாக உனக்கு இருக்கும்.
ஆ
ஏன்னா பார்க்க நீ தான் பொறுக்கி போய் மாதிரி இருக்க. சரியான மழை அன்னைக்கு. தம்பி ஏன்பா வழி நிற்கிற, உள்ளே வந்து உட்காருப்பான்னாரு அவரு. ஹாஸ்டலை பற்றி நான் பெருமையாக பேசினேன்னா, தம்பி உள்ளே போயிட்டு வாப்பா சும்மா அப்படின்னாரு.
ஆ
நான் உள்ளே போகிறேன், மழையில் நனைஞ்சிருக்கிறத பார்த்துட்டு ஒரு பிள்ளை ஓடி வந்து எனக்கு துண்டு கொடுத்துச்சு தெரியுமா.
என்ன மலைக்கு பின்னாடி போறா?
மலைக்கு பின்னாடி தான்டா இருக்குது. அந்த ஹாஸ்டல்லேருந்து நீ இந்த மலையை பார்த்தேன்னா வியூலாம் பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக இருபத்தோரு கிலோமீட்டர் ஓட்டிட்டோம். ஸோ எப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகுன்றது வந்து தெரியல எனக்கு. ஓட்டுற முடி ஓட்டுவாங்க, எப்போ ட்ரை ஆகுதோ ட்ரை ஆகட்டும். என்னடா ஏ இங்கே இங்கே இந்த விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கேன்டா நான்.
ஏய் என்னடா, ஏய் இன்னும் எவ்வளோ தூரம் தான்டா போவ?
ஆ ஏ இருடா, கொஞ்சம் தூரம் தான்டா இருக்கு, வந்துரும்டா. ஆ இந்த ரைட்டு தான்டா. கவர்மெண்ட் ரோடு சரியாகவே போட மாட்டாங்களப்பா. யாருக்கு பார்த்தியா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா நைஃப் காலேஜோட ஹாஸ்டலு.
என்னடா பொம்பளை பிள்ளைங்க காலேஜ்னா ஆம்பளை பையன்லாம் நிற்கிறாங்க.
இவங்க பூரா அந்த பிள்ளைங்களோட தம்பி. ஆ அவங்க வரும்போது இவங்க போயிடுவாங்க.
எத்தனை மணிக்கு வருவாங்க?
மணி எத்தனை இப்போ? அப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு இருபத்தாறு ஆச்சு. ஒரு ஒன்றரை மணி போல் வருவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ஒரு மணி நேரம் இங்கே யாரா நிற்கிறது, வாடா சும்மா எங்கிட்டாச்சும் போயிட்டு வருவோம்டா, ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம்டா.
எங்கே வச்சு த தலையை தொடச்சு விட்டாங்க?
தலையை தொடச்சி விடுறது அது ஹாஸ்டலுக்குள்ளே. அது யதார்த்தமாக போனே பதார்த்தமாக அமைஞ்சிச்சு. ஆ இந்தா இங்கே பாரு, இருக்கு பார்த்தியா?
ஆ
ஆ இதுதான் என்ட்ரன்ஸு பார்த்தியால, இதுதான் ஸ்கூலு. கவு காலேஜ்னு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தியா, அவனு ஞாபகம் இருக்கா? அதை நடத்திக்கிட்டு இருக்கிறவர் வந்து சரத்குமாரா.
ஆ
அவரோடைய தங்கச்சின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் வந்து நைஃப் காலேஜ் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ
சரத்குமாருக்கு இன்னொரு தங்கச்சி இருக்காங்க, அவங்க வந்து இறந்துட்டாங்க.
ஆ
அவங்க இறந்தவங்க பேரில் தான் இந்த ஸ்கூல் ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க. நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம அவனியாபுரம் வந்து ரீச் பண்ணிட்டோம். அங்கே டீ கடை இருக்கான்னு ஃபஸ்ட்டு போய் செக் பண்ணி பார்ப்போம். ஆளுக்கு ரெண்டு டீ, சி ஆளுக்கு ரெண்டு வடை ஒரு டீ சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பிள்ளைகளை போய் தெம்பா பார்ப்போம். கவு காலேஜ்னா மாட்டு காலேஜ்னு அர்த்தம். எதனால அங்கே மாட்டு காலேஜ்னு பேர் வச்சாங்கன்னா, சரத்குமார் இருக்கார்ல, அவர் வந்து மாட்டு பால் வித்துக்கிட்டு இருந்தாரு சைக்கிளில் போயிட்டு. அண்ணே பால், அப்பா பால், அண்ணே பால் அப்படின்னு சொல்லி வித்துக்கிட்டு இருப்பாரு அவரு. ஸோ அப்படி ஒரு பால் விற்று அரசியல் வந்து ஒரு பெரிய அமைச்சர் ஆகிட்டார் அவர். மாடை வந்து தெய்வமாக அவங்க நினைக்கிறனால தான் மாடோட பேரே காலேஜுக்கு வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் கவு காலேஜ். கேளு சொன்னல, அவங்களுக்கு ஒரு மகன் இருக்குண்டு, அவங்க பேர் வந்து மமிதா பைஜூன்னு சொல்லுவாங்க. டேய் இருடா, டேய் சின்ன பையன் மாதிரி நடந்துக்காரா, உட்கார்றா வண்டியில. டேய் இங்க இருந்து வீடு ரொம்ப தூரம்டா, பஸ்ல போறது கூட உனக்கு காசு இல்ல கையில. டேய் விளையாடக்கூடாது, சின்ன பிள்ளையா நீ, சின்ன பிள்ளையா வா வண்டியில ஏறு.
வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறு. நான் இப்போ எதுக்கு ஏறி உட்காருது? வீட்டுக்கு போக காசு இல்லைன்னு சொல்லி தான் ஏறி உட்காருது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா என் வீடு ரொம்ப தூரம், நைட்டை காசு இல்லை, பஸ்லேயும் போக முடியாது. லிஃப்ட்டு கேட்டு போகலான்னு பார்த்தா பார்க்க பொறிக்க போய் மாதிரி இருக்கா, யாரும் லிஃப்ட்டும் தர மாட்டாங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் தரும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓட்டிட்டோம். ஸோ எவ்வளோ மைலேஜ் தரப்போகுதுன்றது வந்து தெரியலைங்க எனக்கு. வண்டியை பொறுத்த வரையும் அவுட்டரில் ஒரு மைலேஜ் தரும், சிட்டியில் ஒரு மைலேஜ் தரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளேயும் சுற்றிட்டேன், இப்போ அவுட்டர்லேயும் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ மைலேஜ் தரும்ன்றது வந்து எனக்கே தெரியலை. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஒரு மழை பெஞ்சிச்சுங்க. இந்த மழை பெஞ்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மாதிரியே இருக்குங்க நம்ம மதுரை. இப்போ முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஓட்டிட்டோமா, இப்போயே பார்த்தீங்கன்னா லேசாக அடைக்கிற மாதிரி இருக்குங்க வண்டி. எப்போ ஆஃப் ஆக போகுது தெரில எனக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சட்டனா ஒரு யோசனை வந்துச்சுங்க. ஸோ இப்போ நம்ம தளபதி என்ன மதுரையில் மாநாடு வச்சாங்களே, அந்த இடத்துக்கு நம்ம இப்போ போவோம். இப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்றதை வந்து தெரிஞ்சுக்குவோம். என்ன சொல்கிறீங்க? அவ்வளோதான், வண்டி ஆஃப் ஆக போகுது. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் ஓடிடுச்சா, அடைச்சு அடைச்சு வண்டி ஓட்டுதுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அதான் தளபதி என்ன இங்கே மாநாடு நடத்துனாங்களே, அப்போ தோண்டி போட்டதுங்க இந்த பாலத்தை. அவ்வளோதான், வண்டி அமர போகுதுன்னு நினைக்கிறேன். டோல்கேட் கிட்ட வந்துட்டோம். இப்போ தளபதி என்ன மாநாடு நடத்துனாங்களாங்க, அது கிட்ட வந்துட்டோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அவ்வளோதான்டா வண்டி களிமா சகாத.
ஆஃப் ஆயிட்டா?
அவ்வளோதாங்க, வண்டி பார்த்தீங்கன்னா ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, வண்டி பார்த்தீங்கன்னா ட்ரை ஆயிடுச்சு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு ஓடிடுச்சுங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு மைலேஜ் தானே தரும்.
நம்ம உள்ள சிட்டிக்குள்ள இங்கே பைபாஸ்லேயே திடீர்னு வச்சுக்கோ.
நான் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளேயே சுற்றிட்டேங்க. சிட்டிக்குள்ளேயே சுற்றாமல் நான் பைபாஸில் மட்டும் வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் ஒரு ஐம்பதாச்சும் தந்துருக்கும்லடா. சரி வா போவோம். இங்கேருந்து தளபதி நடத்தினார்ல மாநாடு, அது இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். வா அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுவோமா? ஆ உட்கார். வண்டி ஆன் ஆயிடுச்சு, இப்பயும் போகுமோ? என்னடா வண்டி ஆன் ஆயிடுச்சு, ஏன்னா கரெக்டாக இங்கே வந்து நிற்கிது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட் ஆகி போச்சுங்க. நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் செக் பண்ண வந்தாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு பயங்கரமாக மைலேஜ் தருதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துட்டேன். இப்போ நம்ம வீடு இருக்குல்ல, இங்கேருந்து இருபத்தேழு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அங்கேருந்து வரும்போது இந்த வண்டிக்கு பெட்ரோல் போட தெரிஞ்ச எனக்கு தனியாக கேனில் வாங்க மறந்துட்டேனுங்க.